Shri Krishna Govind Hare Murari.
பகவத்கீதையில் இறைவன் தன்னை அடையிறது ரொம்ப எளிமைன்னு சொல்லியிருப்பார். ஆனால் அதுக்கு ஒரே ஒரு நிபந்தனை, அனன்ய சேதாகா, அதாவது மனசு அவர்கிட்ட மட்டும் நிலைச்சிருக்கணும். நான் அந்யாங்கிற வார்த்தைக்கு வேறு இல்லைன்னு அர்த்தம். மனசு வேற யார்கிட்டையும் இல்லாமல் கடவுள்கிட்ட மட்டும் இருக்கணும். இந்த அனன்ய சரணாகதியோட பெருமையை பகவத்கீதையில் பல இடங்களில் கிருஷ்ணர் எடுத்து சொல்லியிருப்பார். மாயையை தாண்ட ஒரே உபாயம் என்ன சரணடைகிறது தான்னு சொல்லியிருப்பார். என்ன தவிர வேற சிந்தனையே இல்லாதவங்களுக்கு நான் எளிதில் கிடைப்பேன். வேற எதுலையும் இல்லாமல் என்கிட்ட அன்பு செலுத்துகிறவங்களோட இம்மை மறுமைக்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன். அனன்ய பக்தி யோகத்தால் என்கிட்ட அன்பு செலுத்துகிறவங்கள சீக்கிரம் பிறவி பெருங்கடல்ல இருந்து மீட்பேன். பரம புருஷனை அடையிறது அனன்ய பக்தியால் கிடைக்கும். அனன்ய பக்தினால இறைவனை தெரிஞ்சுக்கவும் பார்க்கவும் ரொம்ப எளிமையாக அடையவும் முடியும். இதெல்லாம் கீதையில் கிருஷ்ணர் பல்வேறு அத்தியாயங்களில் சொன்ன ஸ்லோகங்கள். நம்மளையே இறைவன்கிட்ட ஒப்படைச்சதுக்கப்புறம் நம்ம மனசு, அறிவு, ஆற்றல், புலன்கள், உடல் இது எல்லாமே அவர்கிட்ட சமர்ப்பணம் ஆயிடுது. எப்போ ஒரு ஜீவன் இறைவனை நோக்கி போக ஆரம்பிச்சிடுச்சோ அப்போவே அதோட பல கோடி பிறவிகளில் செஞ்ச பாவங்கள் எல்லாம் அழிஞ்சு போயிடும்னு ஸ்ரீ ராமசரித்த மானசம்ல சொல்லப்பட்டிருக்கும். ஒருத்தர் முழுசா அனன்ய சரணாகதி செஞ்சதுக்கு அப்புறம் அவரோட குறைகள் இறைவனோட குறைகள் ஆயிடுது. அதை நீக்கிறது இறைவனோட பொறுப்பாயிடுது. இறைவன்கிட்ட சரணடைஞ்சதுக்கு அப்புறம் எந்த சுமையையும் அந்த ஜீவன் ஏற்றுக்கொள்ள வேண்டியது இல்லை. சரணடைஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு ஜீவனுக்கு பயமோ கவலையோ சந்தேகமோ ஏற்பட்டுச்சுன்னா அது இறைவனை அடையிறதுக்கு ஒரு தடங்கலாகும். அந்த பாரம் எல்லாம் அந்த ஜீவனோடது ஆயிடும். ஒரு தடவை விபீஷணருக்கு தெரியாம பிரம்மஹத்தி ஏற்பட்டுடுது. அந்தணர்கள் அவரை அடிச்சு கொல்ல முயற்சி பண்ணாங்க. ஆனா அவர் இறக்கலை. அவரை சங்கிலியால கட்டி பூமிக்கு அடியில ஒரு குகையில அடைச்சி வச்சிருந்தாங்க. இதை கேள்விப்பட்ட ராமர் உடனே புஷ்பக விமானத்துல அங்க வந்தார். அந்தணர்கள் அவரை பூஜை பண்ணாங்க, நடந்ததை சொன்னாங்க. அதுக்கு ராமர், அந்தணர்களே, விபீஷணருக்கு நான் கல்பம் முடியிற வர ஆயுளையும் அரசையும் கொடுத்துருக்கேன். அவரை கொல்ல முடியாது, அவரை கொல்லவும் தேவையில்லை. வேலையாளோட தப்புக்கு பொறுப்பு எஜமானன். ஏன் அடியவனுக்காக நான் இறக்கவும் தயார். அதனால தண்டனையை கொடுக்கணும்னா எனக்கு கொடுங்க, நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லுவார். அதை கேட்ட அந்தணர்கள் ராமபிரான் கிட்ட சரணடைஞ்சு விபீஷணரை விடுவிப்பாங்க.
என் கிட்ட சரணடைஞ்சதுக்கு அப்புறமும் நீ கவலைப்பட்டேன்னா அது நீ எனக்கு செய்கிற குற்றம். அது உன்னோட அகந்தையையும் உனக்கு என் மேலே பூர்ண நம்பிக்கை இல்லைங்கிறதையும் காமிக்குது. அது சரணாகதிக்கு கலங்கம். நீ வருத்தப்படுறத விடு, நான் அக்கறை செலுத்துறேன். ஏன் கிட்ட சமர்ப்பணம் செஞ்சுட்டு நீ ஏன் தலையில பாரத்தை சுமக்கிறேன்னு கிருஷ்ணர் கேட்டிருப்பார். சரணாகதிங்கிறது நம்மளோட சேர்த்து நம்மளோடதுன்னு நினைக்கிற எல்லா பொருட்களையும் இறைவன்கிட்ட சமர்ப்பணம் செய்யறது. அந்த க்ஷணமே எல்லா கவலைகளும் போயிடும். அதுக்கப்புறம் ஏன் மனசு, ஏன் புத்தி, ஏன் புலன்கள், ஏன் உடல்னு நினைக்கிறதே தப்பு. சரணடைஞ்சதுக்கு அப்புறமும் மனசுல கவலை ஏற்பட்டா அதையும் இறைவன்கிட்டயே சொல்லி இந்த குற்றத்திலிருந்து என்ன மீட்கணும்னு கும்பிட்டுட்டு கவலை இல்லாமல் இருக்கணும். சரணாகதி அடைஞ்சதுக்கு அப்புறம் பழைய நிகழ்வுகளை நினைச்சு வருத்தப்படுறது தப்பு. அது எல்லாமே நமக்கு ஒரு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக இறைவன் செஞ்ச ஒரு மங்களமயமான ஏற்பாடாக பார்க்கணும். சரணடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கிட்ட குறைகள்னு எதுவுமே இருக்காது. ஏதோ ஒரு சமயம் தப்பு செஞ்சிட்டா கூட இறைவனே அதையும் சரி செஞ்சிடுவார். இறைவன் பக்தனோட அனன்ய பாவத்தை தான் பார்க்குறார். பக்தனோட குணங்களையோ குற்றம் குறைகளையோ பார்க்கறது இல்லை. அந்த பக்தனோட ஒன்றின நிலையில தான் குறியா இருப்பார் இறைவன். ஜீவன் என்னோட அம்சமேனு கீதையில சொல்லியிருப்பார். அதனால நமக்கும் இறைவனுக்கும் உள்ள சம்பந்தம் நித்தியமானது. இறைவன் கிட்ட சரணடைஞ்சவங்களுக்கு தனக்குன்னு செஞ்சுக்கிறதுக்கு எதுவும் இருக்காது. ஏன்னா தன்னையும் தன்னோட தான் இருக்கிற எல்லாத்தையும் ஈஸ்வர அர்ப்பணம் செஞ்சவங்க அவங்க. அவங்க ஒப்படைச்சிட்டதால எல்லாமே இனி இறைவனோடது தான். அதனால இப்போ எல்லாமே இறைவனோட பொறுப்பா ஆயிடுது.